ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயில் இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு, உலகை கையாள எதிர்கால திட்டம் என நீண்டகால திட்டத்திற்கு துவக்கம் குறைத்திருக்கிறது நமது ஜாம்பவான் டாட்டாவுடன் சேர்ந்து இந்திய அரசு. என்னது அது பார்ப்போம். அசாம் மாநிலத்தில் முரிகையில் பூமி பூஜை செய்து துவக்கம் குறித்திருக்கிறது டாட்டாவின் குழுமம். இந்த இருபத்தி ஏழாயிரம் கோடி திட்டத்தின் கட்டுமான பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் கட்டுமானம் பூர்த்தி செய்து உற்பத்தியும் ஆரம்பிக்கப்படும் என்றும் டாட்டாவின் குரூப் சேர்மன் என் சந்திரசேகர் அவர்கள் கூறுகிறார். இந்த பூமி பூஜையில் டாடா குழும தலைவர் சந்திரசேகருடன் அசாம் மாநில முதல்வர் ஹிமந்த் விஸ்வகர்மா அவர்களும் பங்கு கொண்டிருந்தார், தங்களது ஆதரவை தெரிவித்தார் என்றும் சொல்கிறார்கள். அதுதான் இந்தியாவில் உருவாக்கப்பட போகும் மிகப்பெரிய புரோஜெக்டான டாட்டாவின் சிப்பு தயாரிக்கும் கம்பெனி. சுமார் இருபத்தி ஏழாயிரம் கோடி முதலீட்டில் டாட்டாவின் நிறுவனம் இதை ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிறுவனம் நேரடியாக பதினைந்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கும் வல்லமை கொண்டது என்பதும் பனிரெண்டாயிரம் பேருக்கு மறைமுகமாக வேலைவாய்ப்பு அளிக்கும் தகுதியுடையது என்றும் சொல்கிறார்கள். இந்த சிப்பு தயாரிப்பு எதிர்காலத்தின் அத்தியாவசிய தேவை அல்ல, மிக மிக அத்தியாவசிய தேவையானது என்பதுதான் மிக முக்கியம். முன்பெல்லாம் எந்திரங்கள் அல்லது உபகரணங்கள் நாம் தொட்டு இயக்கி வந்த காலம் போய் தான் இயங்கியாகவும் தள்ளி நின்று ரிமோட் போன்றவற்றால் இயக்கும் வசதி உடையதாகவும் சாதாரண பவர் அல்லது ஃபியூயல் அளவை கூட இண்டிகேட்டர் செய்யும் முறைகள், அதாவது இண்டிகேட்டிங் முறைகள் வர துவங்கிய போதும் சிப்புகள் உற்பத்தியில் ஆளுமை செய்ய ஆரம்பித்து விட்டிருந்தன. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள் கூட அனைத்திலும், ஏன் ரீசார்ஜ் செய்யும் மொபைல் கேபிள்களில் கூட சிப்புகள் உண்டு. சிப் இல்லாமல் எந்த பொருளும் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் மெக்கானிக்கல் பொருட்கள் உற்பத்தி செய்ய முடியாது, அது சாத்தியமில்லை என்ற நிலைதான் இன்றைய தொழில்நுட்பத்தின் அடிப்படை. சிறிது காலத்திற்கு முன்பு சீனாவிடமிருந்து வரவேண்டிய சிப்பு வர தாமதமானதால் அல்லது வராததால் தட்டுப்பாட்டால் வாகன உற்பத்தி இந்தியாவில் நிறுத்தி வைக்கப்பட வேண்டிய ஒரு நிலைமை கூட இந்தியாவில் ஏற்பட்டிருந்தது. அதை நீங்கள் பத்திரிகைகளில் கூட ஒருவேளை படித்திருப்பீர்கள். அந்த அளவு சிப்புகள் மிக மிக அவசியமான ஒன்றதாகிவிட்டது இன்றைய எந்திரங்களானாலும் எதுவானாலும் தயாரிப்பு தொழில்களில். எலக்ட்ரானிக் தொழில், ஆட்டோமொபைல் தொழில், மொபைல் போன்கள் தயாரிப்பு, உதிரி பாகங்கள் தயாரிப்பு, நாட்டின் பாதுகாப்பு தளவாடங்கள், விமானங்கள், ட்ரோன்கள், கப்பல்கள் என பாதுகாப்பு சார்ந்த அனைத்து துறைகளிலும், சுகாதாரத்துறை சார்ந்த எக்ஸ்ரே, ஸ்கேன் துவங்கி அனைத்து வகையான எந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் என எந்திரங்கள் இல்லாத துறைகளே இன்று இல்லை என்று சொல்லலாம். ஆக எந்திரங்கள் தயாரிக்க வேண்டுமானால் சிப் இல்லாமல் இயலாத என்ற நிலை இன்றைய தொழில்நுட்பத்தில் இருக்கிறது. ஆக சிப் இல்லாமல் எதுவும் தயாரிப்பு சாத்தியம் இல்லை. அந்த அளவு சிப்பு முக்கியத்துவம் பெறுகிறது ஒவ்வொரு பொருளிலும் தயாரிப்பிற்கும். அதன் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருப்பதும் மிக மிக கவனிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். இங்கு இப்போது சிப்பின் அவசியம் என்ன என்பது பற்றிய ஒரு பிம்பம் உங்களுக்கு கிடைத்திருக்கும்.
எந்த பொருளிலும் ஒன்றோ அல்லது அதற்கு மேற்பட்ட சிப்புகளோ இல்லாத பொருளே இல்லை என்ற நிலைதான். ஏன் நாம் அன்றாடம் பயன்படுத்துகின்ற மொபைல் ரீசார்ஜ் கேபிளுக்குள் கூட சிப்பு பொருத்தப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்தால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். எனவே சிப்பு இல்லாமல் எதுவுமே இன்று தயாரிப்பு என்பது சாத்தியமில்லாத ஒன்றாகிவிட்டது. இந்த துறையின் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியும் வேகமும் உலகையே ஆச்சரியப்படுத்துகிறது, அனைவரையும் ஆச்சரியப்படுகிறது. அதிலும் ஏ என்ற தொழில்நுட்பம் மனித பயன்பாட்டிற்கு வந்ததற்கு பிறகு, அதன் வளர்ச்சி துவங்கிய பிறகு சிப்புகளின் தேவை என்பது அதிக அளவு ஏற்பட்டிருக்கிறது. அசுர வளர்ச்சி கண்டுள்ளது அதன் தேவை. இப்படி இதன் தேவையும் பயன்பாடும் அதிகமாகியுள்ள நிலையில் டாடா குழுமத்தின் சேர்மன் சொல்கிறார், இது எதிர்காலத்தில் மிக முக்கிய பங்காற்றும், அதனால் டாடா நிறுவனமும் அதில் ஒரு மிக முக்கிய பங்காளியாக இருக்கும் என்றும் அதன் சேர்மன் குறிப்பிடுகிறார். இங்குதான் நமது இந்திய அரசின் திறனும் சமயோஜிதமும் இருக்கிறது. மத்திய அரசு இந்த வளர்ச்சியும் எதிர்கால தேவையும் அதிகரிப்பையும் சிப்பின் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொண்டு அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து மிக தந்திரமாக தைவான் போன்ற நாடுகளில் சிப்பு தயாரிப்பில் கோலச்சி இருந்த நிறுவனங்களை இந்தியாவில் கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் இந்திய நிறுவனங்களை அதில் களமிறக்கி இந்தியா தன்னிறைவு காண வேண்டும் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக டாட்டாவை தற்போது தைவான் நிறுவனங்களையும் துணைக்கு அழைத்துக் கொண்டு துணிவுடன் தொலைநோக்கு பார்வையுடன் தந்திரபரமான செயல்பாட்டின் எதிரொலிதான் இந்த டாட்டாவின் இருபத்தி ஏழாயிரம் கோடி சிப்பு ப்ராஜெக்ட். டாட்டாவின் குழும தலைவர் இது பற்றி பேசும்போது, இந்த துறையில் எங்கள் பங்களிப்பை அளிக்க வாய்ப்பு கிடைத்ததை பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்கிறேன் என்று சொல்கிறார். நாங்கள் குஜராத்தில் இனி வலேரேயில் இன்னொரு மையமும் அமைப்போம், கூடவே ஒரு டிசைன் ஹவுஸ், அதாவது வடிவமைப்பு மையமும் அமைப்போம். அந்த அமைப்பை உருவாக்கி இங்கு மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்ய இருக்கிறோம் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இந்த திட்டம் மூலம் செயல்படுத்த உள்ள இந்த நிறுவனத்தில் அதிக உற்பத்தி திறன் கொண்டதாக இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஏனென்றால் நாள் ஒன்றுக்கு சுமார் நான்கு புள்ளி எட்டு மூன்று கோடி சிப்புகள் இங்கு தயாரிக்கப்படும் என்றும் நமது மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணர் அவர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறார். அதோடு இந்த திட்டத்தின் மூலம் நிறுவப்படும் இந்த நிறுவனத்தின் தனித்துவம் என்பது நம் சொந்த மூன்று தொழில்நுட்பத்தை இதில் பயன்படுத்துகிறோம் என்பதுதான். அதாவது நமது சொந்த உள்நாட்டு தொழில்நுட்பத்தை இந்த புதிய சிப்பு தயாரிப்பில் பயன்படுத்துகிறோம். ஆதலால் முழுக்க முழுக்க இது இந்தியா சார்ந்தது என்றும் கூறி பெருமைப்படுகிறார். இனி வரும் காலங்களில் இந்தியாவில் தயாரிக்கப்படும் வாகனங்களில், குறிப்பாக எலக்ட்ரிக் வாகனங்களில் இந்த நிறுவனத்தில் தயாரிக்கப்படும் சிப்புகள் தான் பயன்படுத்தப்பட இருக்கிறது. அதோடு உலக அளவிலான ஏற்றுமதியையும் இனி இந்தியா செய்யும். சிப்பு தயாரிப்பில் கோலச்சுவது மட்டுமல்லாமல் உலக அளவிற்கான தேவையை பூர்த்தி செய்வதற்கான முயற்சியை இந்தியாவில் தயாரித்து அளிக்க முன்வந்திருக்கிறது. அதற்கான முதல் படியாக டாட்டாவின் இந்த நிறுவனம் தற்போது களமிறங்கியிருக்கிறது. ஆக இந்தியா வருங்காலங்களில் இதில் கோலச்சும் என்றும் இந்தியாவை உலகம் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமும் காலமும் வரும் என்றும் சொல்லி பெருமைப்படுகிறார்கள் விஷயம் தெரிந்தவர்கள்.